அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கைக்கு ஜாதக அந்த ஜோதிடத்துல என்ன யோகம் சொல்லியிருக்காங்கன்னா, மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கிறதை பார்க்கலாங்களா? புதன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஜாதகர்கள்கிட்ட ஏதாவது ஒரு கலைத்திறன் இருக்குங்க. ஏதாவது ஒரு கலையாற்றல் இருக்கு. ஒரு பாடக்கூடிய திறமையோ, கவிதை எழுதக்கூடிய திறமையோ, அல்லது கட்டுரைகள், கதைகள் போன்ற இலக்கியங்கள் எழுதக்கூடிய திறமையோ, பேசக்கூடிய திறமையோ, சொற்பொழிவாற்றக்கூடிய பேச்சாற்றலோ, அல்லது நடிக்கக்கூடிய திறனோ, ஏதாவது ஒரு கலைத்திறன். ஏன்னா புதன் வந்து பேச்சுக்கும் எழுத்துக்கு காரணம், சுக்கிரன் அத்தனை கலைகளுக்கும் காரணம். அப்படிப்பட்ட இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறப்போ, இப்போ சுக்கிரன் கலைங்கும் போது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கலைகள் இருக்குது இல்லைங்களா இல்லைங்களா? ஏதாவது ஒரு கலைத்திறன் இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கையுள்ள ஜாதகர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அதோட அவங்க வந்து ஆஹ் நிறைய நட்பு வட்டத்துக்குள் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய இருக்கும் அவங்களுக்கு, சரிங்களா? அதிகப்படியான நட்பு வட்டம் உள்ளவங்களா இருப்பாங்க. எதை பேசினாலும் மிகைப்படுத்தி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, எந்த பொருளா இருந்தாலும் சரி, எந்த தகவலா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதிகப்படுத்தி கூடுதலா மிகைப்படுத்தி பேசுவாங்க. இதை விட அடுத்தது என்ன தெரியுங்களா? எதிர்பாலினத்தவரை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய, கவரக்கூடிய வகையில அதுல தனி கவனம் செலுத்துவாங்க. பொதுவாகவே வந்து இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஜாதகர்களுடைய பேச்சே வந்து ஒரு அழகும் இனிமை நிறைஞ்சதா இருக்கு. எல்லாத்திட்டையுமே ஒரு இனிமையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா பேச்சுக்கு காரணம் புதன், அழகுக்கும் இனிமைக்கும் காரணம் சுக்கிரன், இல்லைங்களா? இந்த ரெண்டு சேர்ந்து இருக்கிற போது அந்த ஜாதகர்கள் வந்து பேசுறதுலயே அவங்க பேச்சிலேயே ஒரு அழகு, இனிமை, ஒரு நளினம் இருக்கும், சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல ஒரு இனிமையான ஒரு ஒரு க ஒரு கவர்ச்சியான பேச்சு உள்ள, ஒரு அழகான பேச்சு உள்ள இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவங்க வந்து எதிர்பாலினத்துல தங்கள் பக்கம் கவர்றதுலயும் ஈர்க்கிறதுலயும் ஒரு தனித்துவமான கவனத்தோட செயல்படுவாங்க, சரிங்களா? ஆண்களா இருந்தா பெண்களை கவர்றதுல ஈர்க்கிறது, பெண்களா இருந்தா ஆண்களை கவர்வதில் ஈர்க்கிறது. ஆனா இந்த இடத்துல பெண்களை பொறுத்தளவு ஒண்ணு நம்ம பார்த்தோம்னாங்க, பொதுவாகவே பெண்களுக்கு வந்து ஆண்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அதீத ஈர்ப்பு சக்தி ஆண்டவன் இயற்கையாகவே வந்து பெண்களுக்கு படைச்சிருக்கான். பெண்களுக்கு மட்டும் ஆண்களை வந்து பெண்களை பார்த்தாலே ஒரு ஆண்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்கக்கூடிய வரக்கூடிய ஒரு அமைப்பை பெண்களுக்கு வந்து அப்படி ஒரு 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 பவர்ஃபுல்லான ஒரு காந்த சக்தின்னே சொல்லலாம். அப்படி ஒரு அமைப்பை வந்து பெண்களுக்கு வந்து இயற்கையாவே ஆண்டவன் படைச்சிருக்கிறான். ஆனா அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கையுள்ள பெண்கள் வந்து கொஞ்சம் அதிகப்படியா நடந்துக்குவாங்க. இந்த கிராமப்புறத்துல எல்லாம் சொல்ற மாதிரி கொஞ்சம் எச்சு புச்சா நடந்துக்குவாங்கன்னு வைங்களேன், சரிங்களா? ஆனா ஆண்கள் இருக்கிறவங்க புதன் குரு சேர்க்கை உள்ள புதன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஆண்கள் அவங்க அது பெண்களை வந்து தங்கள் பக்கம் கவர்றதுலையும் ஈர்க்கிறது தனித்துவமான ஒரு யுக்தியுமே கையாளுவாங்க. அது போடக்கூடிய துணிமணி ட்ரெஸ் பண்றதுலையா இருந்தாலும் சரி, பேசக்கூடிய விதமா இருந்தாலும் சரி, நடந்தக்கூடிய நடந்து நடத்தை விதமா இருந்தாலும் சரி, அல்லது மணக்க மணக்க அஹ் வாசனை திரவியங்கள் பூசிக்கிறது, செண்டு அடிச்சுக்கிறதாலும் சரி, அல்லது சிலரெல்லாம் காசு பணம் பணம் செலவு பண்ணியாலும் சரி, எப்படியாவது ஏதாவது ஒரு யுக்தி கையாண்டு அந்த பெண்களை வந்து தங்கள் மீது கவனத்தை திருப்பக்கூடிய, கவரக்கூடிய, ஈர்க்கக்கூடிய அந்த பகீரத பிரயத்தன வேலைகளை செய்வாங்க புதன் புதன் சுக்கிரன் சேர்க்கையுள்ள ஆண்கள். சரிங்களா? அடுத்தது இன்னொன்னு பாருங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட துணை அல்லது தொடர்பையும் ஏற்படுத்தி விட்டு இந்த புதன் சுக்கிரன் கிரக சேர்க்கை. இதுலயும் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்னுல இருந்தா ஜாதகத்துல லக்னத்திலிருந்து மூணு ஏழு பதினொன்னுல இருந்தாலோ அல்லது நீராசிகள் இருந்தாலோ அதிகப்படியான பால் உணர்வை தூண்டி விட்டு தாம்பத்திய இன்பத்தின் மேலையும் போக சுகத்தின் மேல ஒரு அதீதமான ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் ஏற்படுத்தி விட்டு இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை. லக்னத்தில் என்னங்கன்னா மூணு ஏழு பதினொன்று, லக்னத்திலிருந்து மூணாம் இடம், லக்னத்திலிருந்து ஏழாம் இடம், லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடம். ஏன் இந்த மூணு இடத்துல இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா இப்படிப்பட்ட வேலை பண்றாங்கன்னா, மூணாம் இடம் ஆண்மை சக்தி, பெண்மை சக்தி, அந்த தாம்பத்தியத்துல ஆண்மை சக்தியும் பெண்மை சக்தியும் குறிக்கக்கூடிய இடம் மூணாம் இடம் இல்லைங்களா? அதுலேயும் குறிப்பா வந்து ஆண்களுக்கு வீரிய அமைப்பு குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் இடம் ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய தாம்பத்திய சுகத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம் இல்லைங்களா? பதினொன்றாம் இடம் ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். அதனாலதான் ஜோதிடத்துல வந்து அஹ் மூணு ஏழு பதினொன்னு வந்து போகஸ்தானங்கள், இன்பஸ்தானங்கள்னு அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அது எந்த ஜாதகம் இருந்தாலும் சரிங்க, நகை வந்து மூணு ஏழு பதினொன்னு அது போக இன்பஸ்தானங்கள். அப்புறம் இந்த மாதிரி போய் தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய ஒரு போகஸ்தானத்தில் போய் காதலுக்கு காரணமான புதனும் காமத்துக்கு காரணமான சுக்கிரனும் போய் இந்த ரெண்டு சோட்டாளிகளும் போய் உட்கார்ந்தாங்கன்னா அப்புறம் எந்த மாதிரி வேலையை செஞ்சு விடுவாங்க நீங்களே யூகிச்சுக்காங்க. சரிங்களா? இவரு காதலுக்கு காரணகர்த்தா புதன், தாம்பத்திய சுகத்துக்கு அந்த ஈடுபாட்டுக்கு காரணகர்த்தாவே பேசிக்கே அடிப்படையே வந்து சுக்கிர பகவான் தான். அவர் இல்லைன்னா இந்த உலகத்துல மனித உல வளர்ச்சி இல்லைன்னு வைங்க, இல்ல இல்ல வெய்ய இல்லைன்னு வைங்க என்னங்க இல்ல இல்லைங்களா? அந்த அப்படிப்பட்ட சுக்கிரனும் தாம்பத்தியத்துக்கு காரணமான சுக்கிரனும் காதலுக்கு காரணமான புதனும் போய் இந்த போகஸ்தானங்கள் போய் உட்கார்ந்தாங்கன்னா அப்புறம் எப்படிப்பட்ட வேலை பண்ணுவாங்கன்னு பார்த்துக்காங்க. சரி, மூணு ஏழு பதினொன்னு இன்பஸ்தானம் போகஸ்தானம், அங்க வந்து இந்த புதன் சுக்கிரன் உட்கார்ந்து இந்த மாதிரி வேலை பண்ணுவாங்கன்னா நீர் ராசியில் உட்கார்ந்து ஏன் இந்த வேலை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
நீர் ராசி எந்தெந்த ராசிங்க? கடகம், விருச்சகம், மீனம் இல்லைங்களா? இப்ப நீர் ராசியான கடக ராசிக்கு அதிபதி யாருங்க? சந்திர பகவான். சந்திர பகவான் யாருங்க? மனசுக்கு காரணகர்த்தா, உடம்புக்கு காரணகர்த்தா இல்லைங்களா? எல்லா ஜாதகர்களுக்கும் எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் மனதிற்கு காரணகர்த்தா, உடலுக்கு காரணகர்த்தா சந்திர பகவான். அப்படிப்பட்ட சந்திரனுடைய மனசுக்கும் உடம்புக்கும் காரணமான வீட்டுல போய் காதலுக்கும் காமத்துக்கும் காரணமான புதனும் சுக்கிரனும் உட்கார்றப்போ அப்ப மனசுல என்ன எண்ணங்கள் ஏற்படும், உடம்புல என்ன உணர்வுகளை உருவாக்குவாங்கன்னு யோசிச்சுக்காங்க. சரிங்களா? சரி, கடகத்துலதான் அப்படி மனசுக்கு உடம்பு காரணகர்த்தாவுடைய வீட்டுல, விருச்சிகத்துல அப்படின்னு ஒரு கேள்வி வரல இல்லைங்களா? விருச்சிகம் யார் வீடுங்க? செவ்வாய் பகவானுடைய வீடு. செவ்வாய் யாருங்க? எல்லாத்தையுமே தூண்டக்கூடியவர், வேகப்படுத்தக்கூடியவர், ஒரு துடிப்பையும் வேகத்தையும் அதிகப்படுத்தக்கூடியவர் செவ்வாய். அப்புறம் இந்த ரெண்டு சோட்டாளியில் போய் எங்க உட்கார்ந்தா காதலுக்கும் காமத்துக்கு காரணமா, அப்புறம் எதை தூண்டுவாரு, எது வேகமாக செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்தான்னு யோசிச்சுக்காங்க. சரிங்களா? சரி அப்பா, இது இங்கே செவ்வாய் வீடு ரைட்டு, அது மனோக்காரக வீடு, உடம்புக்கார வீடு ரைட்டு. மீனத்தில் உட்கார்ந்தா ஏன் அந்த வேலையை பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் இல்லைங்களா? மீனத்தில் சுக்கிரன் என்ன ஆகுறாருங்க? தாம்பத்திய சுகத்துக்கு காரணமான சுக்கிரன் என்ன உச்சமாகிறார் இல்லைங்களா? அதோட சேர்ந்து கூட காதல் நாயகன்னு சேர்ந்துக்கிறார். இவர் மட்டும் இல்லாம காதல் நாயகன்னு சேர்ந்து போய் கூட உட்காந்துக்கிறார். ஆனா என்னன்னா சுக்கிரன் உச்சமாகிறார், ஆனா புதன் நீசமாவார். ஆனால் நீசத்திற்கு பிறகு உச்சகரமான சுக்கிரனோட சேர்றப்போ நீச பங்கம் ஆயிடுறார். அப்புறம் என்ன வேலை நடக்கும்? அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் டியூட்டி அவங்க ஆரம்பிச்சு விட்டுருவாங்க இல்லைங்களா? இந்த அமைப்புல போகஸ்தானமான இன்பஸ்தானமான மூணு ஏழு பதினொன்னுலயோ நீர் ராசிகளான கடகம் விருச்சகம் மீனத்திலேயோ இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிற போது அந்த ஜாதகர்களுக்கு அதிகப்படியான பால் உணர்வை தூண்டிவிட்டு தாம்பத்திய இன்பத்திலும் போக சுகத்திலும் அதிகமான ஆர்வத்தையும் விருப்பத்தையும் ஈடுபாட்டையும் ஏற்படுத்தி விடுவார்கள். சரிங்களா? சரி, இந்த பலன் அப்படியே முழுசா நடக்குமா அப்படின்னா அது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து, லக்னத்தை லக்னாதிபதி பொறுத்து தான் நாம் தீர்மானித்துக் கொள்ள முடியும், தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும் என்று சொல்லி அடுத்த காணொலியில் அடுத்த தலைப்பில் உங்களை சந்தித்து எனக்கு தெரிந்த ஜோதிடர் கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.